விதமாக சொல்லி அம்மன் வந்தேனே சபையை நாடி.
சபைய நாடி.
நான் யார்?
யார்?
ஒரு நாட்டுக்கு ராணியா?
ராணியா?
ஒரு நாட்டுக்கு தாதி பெண்ணா?
தாதி பெண்ணா?
ஒரு நாட்டுக்கு இளவரசியா?
இளவரசியா?
எனக்கு கல்யாணம் ஆச்சியா?
ஆச்சியா?
ஆகலையா?
தாலி எடுத்துட்டியா? தாலி அறுத்துட்டியா? என்ன பண்ணிட்ட அது சொல்லு.
விளக்கமா சொல்றேன், செவி கொடுத்து நன்றாக கேட்க வேண்டும். ம், வா.
செய்தால்
அம்மா, நான் திவ்ய பரிமாண ஜெகமோகனோ உள்ளோ நான் திவ்ய பரிமாணரே. நான் ஜெகமோகனோ நான் தேவி பொன்னுருகி நான் வந்தேன். அம்மாரி அம்மா, நான் மாது பொன்னுருகி மாறே. தேவி பொன்னுருகி வந்தா அப்படி பொன்னுரி மாயாக இந்த சபை நாடி நான் வெளிப்பட்டிருந்தாலும் நான் என் மேனியாகப்பட்டது எப்படிப்பட்ட மேனி தெரியுமா? ஐயா தண்ணீர வள்ளியே போல தையாளா முகமும் இந்த தையாளார் முகமும்
அம்மா
இப்போது என்னுடைய விளக்கம் புரிந்ததா?
எப்படிம்மா? எப்பா ஜெய், நான் அப்புறம் அசிங்கமா தீர்த்து போடுவேன்.
பொன்னுராஜனுடைய குமார்த்தியா விளங்கக்கூடிய
பொண்ணு ராஜனுக்கு குமார்த்தி என்று செல்லக்கூடிய
என்னுடைய நாமதியமாப்பட்டது பொன்னுருகி.
என்னம்மா? பொன்னுருகி.
ம் அப்படி பொன்னுருகி என்று சொன்னேனே தாதி, என் தந்தையார் யாரு, என் தாயார் யாரு, எனக்கு எப்படி பொன்னுருகி என்று பேர் வந்தது?
எப்படிம்மா பொன்னுருகி? அம்மா யாரு யாரு எனக்கு தெரியணும் இப்போ. ம் ஆமா பண்ண இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் ஒரு குவார்டர் ஓத்தனா படுத்துக்குவாரு. குவார்டர் கிடைக்கல.
கண்ணே, கலிங்க தேசத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய
ஆ கலிங்கு தேசத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய அம்மா
சுபாங்கு சக்கரவர்த்திக்கும் ரத்தினமாலை அம்மையாருக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத இருந்ததாம்.
ஆமா ஓஹோ, குழந்தை இல்லை, கிடையாது.
நீண்ட காலம் குழந்தை பாக்கியமே கிடையாது. அப்போது அறுபதாயிரம் வருடம் காலமாக குழந்தை இல்லாத காரணத்தால் மனம் சோர்ந்து இருக்கின்றார்கள்.
ஆ ஆமா. ஏன்னா வந்து கொண்ட வேணாம், ஏன் நின்னுங்கிற வாங்க உட்காந்து பாரு கொஞ்சம் பரவாயில்ல.
அப்படி மனம் சோர்ந்த காலத்திலே இந்த சுபாங்க சக்கரவர்த்திக்கு ரத்தினமாலை அம்மையாருக்கும் தேவலோகத்தை அழைக்கூடிய தேவேந்திரனும் இந்திராணியும் உயிர் நண்பர்கள் நண்பர்கள் ம் அப்படி நண்பர்களாக இருக்கின்ற நேரத்திலே தேவேந்திரனும் இந்திராணியும் ஒரு நாள் இந்த உலகத்தை சுற்றி பார்க்கலாம் என்று சொல்லி வஜ்ராயத்து மீது ஏறிக்கொண்டு உலகத்தை சுற்றி பார்க்க வருகிறார்கள்.
ஆமா. ரத்தினமாலை அம்மையாருக்கும் ஆமா. ஓஹோ, நண்பர்கள். ஆ நேரத்தில் ஆமா சொல்லி ஏறிக்கொண்டு ஆமா.
அப்படி வருகின்ற நேரத்திலே பார்த்தால் சுபாங்கு சக்கரவர்த்தியும் ரத்தினமாலை அம்மையாரும் இந்த கலிங்க தேசத்திலே முகமாடி சோர்ந்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா. ஏன்?
குழந்தை இல்லையே அப்படி என்று.
ஓஹோ. ஆஹா.
அப்படி இருக்கின்ற நேரத்திலே தேவேந்திரன் பார்த்தா, நண்பா, ஏன் உனக்கு இந்த கவலை இருக்கின்றாய்?
நேரத்தில் என்ன ஆ கவலையோடு இருக்கிறாயே? ஆமா.
அதனால உனக்கு குழந்தை வேண்டுமானா இந்த கலிங்க தேசத்திலே ஒரு உத்திரக்கமேஸ்வரமாக செய்ய வேண்டும்.
ஆ ஆமா. ஓ, யாகம்.
ம் அந்த ஏகம் செய்கின்ற நேரத்திலே அந்த ஏகத்தின் ஏகம் செய்கின்ற நேரத்திலே அந்த ஏகத்தின் வழியாக ஒரு குழந்தை பிறக்கலையாம்.
ஆ ஆஹா. ஆமா. ஆ
சிம்பிளா ஒரு ஏகம் செய்தால் ஒரு குழந்தை பிறக்க கிடையாது.
ஆ ஆ
அதனால ஒரு தங்க தாம்பலத்தை வைத்து ஒரு யாகம் செய்ய வேண்டும் அப்படி என்று தேவேந்திரன் சொன்னாராம்.
ஆமா. ஆ ஆ ஆ
அதன் பிரகாரம் சுபாக சக்கரவர்த்தியாகப்பட்டவர்
ஆ
அந்த தட்டை வைத்து யாகம் செய்கின்ற நேரத்திலே இருவர்களும் அந்திர லோகத்திலே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ யார் யாரு?
யார் யாரு?
ஆ இந்திராணியும்.
தேவேந்திரம் இந்திராணியும். அந்த ஏகம் செய்கின்ற நேரத்திலே தேவி, அதாவது இந்திராணி அம்மனாகப்பட்டவள் அவள் கழுத்தில் இருக்கின்ற சொரண மாலை என்று சொல்லக்கூடிய பொன் மாலை எடுத்து அந்த ஏகத்திலே விட்டாளாம்.
ஆமா. ஆ எடுத்து ஆ
அந்த வேகத்திலே விடுகின்ற நேரத்திலே அந்த பொன்னாகப்பட்டது உருகி ஒரு சிலையாகப்பட்டது வடிவந்ததாம்.
ஆ ஆ உருகி ஆ
அந்த சிலையை எடுத்து தேவேந்திரனாகப்பட்டவன் உயிர் கொடுக்கின்ற நேரத்திலே இந்த குழந்தைக்கு பொன்னுருகி பிறந்ததனால் பொன்னுருகி
ஆமா. ஆ ஆ ஆ ஓ, பொண்ணு உருகி பிறந்தபடினால் பொன்னுருகி அப்படின்னு பேர் பெற்றது.
பொன்னுருகி ம் பேர் வைத்தார்கள்.
ஆ
எனக்கு பொன்னுருகி என்ற ஒரு பேர் மட்டும் கிடையாது, எனக்கு இன்னொரு பேர் இருக்கிறது.
ஆ எப்படியம்மா?
அது சொல்லணும்ல.
ஆ உள்ள போட்டு பாடுறா.
ஐயா சொன்ன ஒரு பூமேனி நான் சொன்ன ஒரு உண்மையானி நான் வந்த சிலையாலாகி நான் சுபாகண்ணி மது வந்தேன். நான் சுபாகண்ணி மது வந்தேன். இந்த சமயநாரி நான் சுபாகண்ணி மதுவாரி. தங்கம்மா சொர்ண உருகும் யானி
சொர்ணம் உருகுமேனி
வர்ண சிலை அழகி.
வர்ண சிலை அழகி
என் பேரோ வந்து சுபாகனி.
சுபாங்கனி.
ம் சுபாங்கு சக்கரவர்த்திக்கு மகளாக பிறந்ததினால் எனக்கு சுபாகனி என்று பேரும்.
மற்றொரு பெயர் சுபாங்கனி.
ம் பொன்னுராஜனுக்கு மகளாக பிறந்ததினால் எனக்கு பொன்னுருகி என்று பேரும்.
இரண்டாவது
என் கணவராக, அதாவது என் தந்தையாராகப்பட்டவர் சுபாங்கு சக்கரவர்த்திக்கு எப்படி பொன்னுருகி என்று, அதாவது பொன்னுராஜன் எப்படி என்று பேர் வந்தது.
எப்படி?
இந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு ஆண்டு காலம் பொன்னுலோகத்தை தேவேந்திரனாகப்பட்டவர் பரிசாக தருகின்றார்.
ஆமா தருகிறார்.
இந்த குழந்தையை எடுத்து போயிட்டு அங்க வளர்த்துக் கொள்ளுங்கள்.
வளர்த்துக்கொள்.
அப்படி பொன்னுலோகத்தை பரிசாக தருகின்ற நேரத்திலே பொன்னுலோகத்தை ஆள ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவருக்கு பொன்னுராஜன்.
ஆமா ஆ ஆ பொன்ராஜன்.
ஆமா, அந்த நாட்டுக்கு நான் இளவரசியாக இருந்ததனால் அந்த பொன்னுருகி பிறந்ததனால் எனக்கு பொன்னு பொன்னுருகி.
ஆ ஆ ஆ பொன்னுருகி.
ம் பொன்னுராஜனுடைய குமார்த்தி பொன்னுருகி.
ஆ ஆ
சுபாக சத்திர சுபாக சக்கரவர்த்தியுடைய மகள் சுபாகனி.
ஆ ஆ சுபாங்கனி.
ம் அந்த ரத்தினமாலை.
ஆ ரத்தினமாலை.
ம் ரத்தின மாலை.
ஓ, மற்றொரு பேர் ரத்தினமாலை. அந்த ரத்தின மாலையாகப்பட்டதுக்கு யாகத்துல விழுந்தபடினால் உனக்கு ரத்தின மாலை என்று ஒரு பெயர்
இந்திராணி அம்மனுடைய களத்தில் இருந்து அந்த ரத்தன மாலையாகப்பட்டது ஏகத்தில் வந்ததனால் எனக்கு ரத்தனை மாலை.
இருந்ததினால். ஓஹோ, மூன்று பெயர் உண்டு.
இப்படி என்று எனக்கு மூன்று பேர்கள். அப்படி மூன்று பேர்களாக அந்த சபை நாடு வெளிப்பட்டிருந்தாலும் கண்ணி எனக்கோ கல்யாணம் ஆச்சான்னு கேள்றான்.
ஆ ஓய், கல்யாணம் ஆயிடுச்சா? நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பாக்குறோம், எனக்கு கல்யாணம் ஆச்சுன்ற மாதிரி சொல்றீங்க.
நான் எனக்கோ பதினாறு வயது ஆகிவிட்டது.
பதினாறு வயசு.
ம் என் தந்தையாருக்கு ஒரு ஆசை, ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருந்தால் அது எப்படியோ போகட்டும் அப்படின்னு விட்டு இருக்கலாம்.
சரி அம்மா. என்னன்னு பிறந்திருந்தால் தருதலே போட்டும் இப்படி.
ம் எப்படி போனாலும் கவலை கிடையாது, எப்படி போனாலும் பொழைச்சிக்குமா.
ஆமா. ஆ ஆ பிறந்திருக்கிற
அதனால ஒரு பெண்ணாக பிறந்திருக்கின்றாளே, இவளுக்கு ஒரு திருமணம் அப்பா செய்து வைத்து பார்க்கணும்னு ஒரு ஆசை.
ஆசை.
யாருக்கு? என் தந்தையாருக்கு.
ஆமா.
அதனால என்னை அழைத்து, மகளே உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை அப்படி என்று என்னிடத்திலே கூறினார்.
ஆ ஆ ஆ ரைட்டு.
அப்படி கூறுகின்ற நேரத்திலே, தந்தையே நீங்கள் ஏன் மாப்பிள்ளை தேடி நீங்க போகணும், எனக்கு கண்ணுக்கேற்ற கணவரை நான் தேடி செல்கின்றேன் அப்படி என்று சொல்கின்ற நேரத்திலே
ஆ ஓ ஆ நீ இந்த காலத்துல என்ன பண்ண, அஞ்சாவது படிக்கிறது லவ் பண்ணுது, மின்னி போகாதுக்கு வயசுக்கு அந்த பொண்ணு.
சொல்கின்ற நேரத்திலே சரி உன் போக்கிலே நான் விட்டுறேன் அப்படி என்று என் தந்தையார் சொன்னார்.
ஆமா. ஆ நீ ஆ
அதன் பிரகாரம் அந்த அரண்மனையிலே இருக்கின்றது ஒரு குரத குதிரை.
ஆமா.
அந்த குதிரையின் வழியாக குதிரை மீதில் ஏறிக்கொண்டு இந்த உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று சொல்லி செல்கின்ற நேரத்திலே இந்த குதிரையாகப்பட்டது ஏறிய ஏறிய உடனே எங்கே ஓடுகிறது?
ஆ ஆமா. ஆ ஆ எங்கே?
பறந்தடித்து ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா.
அப்போது என் உயிராகப்பட்டது என்னிடத்திலே இல்லை.
ஆ ஆ
ஐயோ எனக்கு ஆபத்தை காப்பாத்தீங்கள் காப்பாத்தீங்கள் என்று இந்த உலகத்துக்கே கேட்கிற மாதிரி கத்தன.
நீங்க அப்பா.
ம் அப்படி கத்துகின்ற நேரத்திலே அங்க ஒருவர் வந்தாரா, ஒரே ஒருத்தர் வந்தார்.
ஆ ஆ ஒரு ஒரு ஒரே ஒருத்தர் வந்தா என்ன பண்ணாரு?
அந்த சிங்கம் மாதிரி வந்தார்.
ஆ நிறுத்தினா.
அந்த குதிரையை நிறுத்தினார்.
ஆ ஆ
நிறுத்தினார். நாங்க இருவரும் கண்ணாலே பேசிக்கிட்டோம்.
கண்ணால பேசுறாங்க. கண்ணும் கண்ணும் ஒட்டிக்குச்சு, கால் தான் ரெண்டும் ஒட்டிக்குச்சு.
அப்படி கண்ணால பேசுகின்ற நேரத்திலே மீண்டும் குதிரை மேல் ஏறிக்கொண்டு அரண்மனை வந்து விட்டேன்.
ஆமா. ஆ ஆ
என் தந்தையார் கேட்கிறாரு, மகளே கணவரை தேடி தேடிக்கொண்டு நீ சென்றாயே, கண்ணுக்கேற்ற கணவரை கண்டுபிடித்து விட்டாயா
ஓ ஆமா. கண்ணிலே பேசி கண்டுபிடித்து விட்டேன்.
அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆகட்டும்.
அப்படி சொல்கின்ற நேரத்திலே அந்த மன்னவருடைய பேர் என்ன, அந்த ஆண்மகனுடைய பேர் என்ன நம்மளுக்கு தெரிஞ்சதனால சொல்லணும்.
ஆமா. ஆ நம்மளுக்கு என்ன தெரியும்? கண்ணுல பேசுறது போய் கண்ணு போய் பேர் கேட்குமா?
ம்
தெரியலன்ட்டுக்குவ.
தெரியல என்று சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ
அதன் பிறகு நான் பிறந்தவுடனே முப்பது அடி உயரத்திலே ஒரு வில்லாகப்பட்டது இருந்தது.
ஆஹா.
அந்த வில்லை வளைக்க வேண்டும் என்று ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கு நிருபம் எழுதினார்.
ஆ
யார்? என் தந்தையா. அப்போது
ஆ
எல்லா ஐம்பத்தி ஆறு நாட்டு அரசர்களும் வந்தார்கள்.
ஆ
வருகின்ற நேரத்திலே என் தந்தையார் ஒரு எச்சரிக்கை செல்கின்றார்.
ஆஹா.
என்ன சொல்கின்றார் தெரியுமா?
ஏய் அண்ணே
ஆனால் கேளும் மன்னர்களே, ஆண்டி முதல் அரசன் வரை யாரா இருந்தாலும் சரி, இந்த வில்லை வளை வைக்கிறவர்களுக்கு இந்த என்னுடைய மகள் என்று சொல்லக்கூடிய பொன்னுருகிய பரிசாக தருகிறேன் அப்படி என்று சொன்ன என் தந்தையார்.
மன்னா வரை ஆ ஆகாட்டும். ம்
அப்படி சொல்கின்ற நேரத்திலே
ஆ
சொல்கின்ற நேரத்திலே அவர் வந்தாரா?
ஆ வந்தாரா?
வந்தார்.
ஆ ஆ
வில்லை வளைத்தார். நாணியை போட்டு வில்லை வளைக்கின்ற நேரத்திலே என் கையிலே மாலை கொடுத்திருந்தால் என் தந்தையார் அந்த மாலையை விசிறி அடிக்கின்ற நேரத்திலே அவர் கழுத்திலேயே பொழிந்து விட்டது.
ஆ ஆ நிஜமாவா?
ம்.
பாலா போன மாலை எங்கழுத்துல வந்து விழக்கூடாதா? ஆ
அப்படி இருவர்களுக்கும் அத்தினாபுரத்திலே திருமணம் திருமணம் நடந்து எங்கே அழைத்து சென்றார்?
ஆ ஆ ஆ
அங்கு தேசம் என்று சொல்லக்கூடிய அங்கு தேசத்துக்கு அழைத்து சென்றார்.
ஆமா.
அப்படி அழைத்து செல்கின்ற நேரத்திலே கணவனுடைய ஆசையினால மூன்று பிள்ளையை பெற்றேன்.
நேரத்தில் ஆமா பெற்று
யார் யாரு?
யாரு?
விடக்கேதி, விடுவருமன், விடவாது, இப்படி சொல்லக்கூடிய மூன்று குழந்தையை பெற்றேன்.
பெற்று
என் இல்லறத்திலே வேலை செய்து கொண்டிருப்பவள் யார் தெரியுமா?
யாரு?
சுந்தரம் என்று சொல்லக்கூடிய தாதி பெண்.
தாதி.
அன்று ஒரு நாள் அவர் வர கிடையாது வர கிடையாது, வீட்டு வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ என்ன?
சொல்றேன். நான் தங்க குடமே நான் தண்ணிக்கு செல்லும் போது அங்கிருக்கும் பெண்கள் என்னை இழிவாக பேசுகின்றார்.
ஓய் ஓய் ஓய்.
அந்த தோழி என்று சொல்லக்கூடிய சுந்தர தாதியாகப்பட்ட அரண்மனை வர காரணத்தால் தங்க குடம் எடுத்து தண்ணீருக்கு செல்கின்ற போது அங்கிருக்கின்ற பெண்கள் எல்லாம் கூடி பேசுகிறார்கள்.
ஆ எடுத்து ஆமா. ஆ என்னன்னு?
ஏய், அது போறல, அவ யார் தெரியுமா?
ஓய் போறாரு. யாரு?
அவர் தாண்டி கர்ணம் முண்டாட்டி.
கர்ணமுண்டாட்டி.
ம், கர்ணம் முண்டாட்டி,
கர்ணமுண்டாட்டி. என்ன கர்ணமுண்டாட்டியோ?
கர்ணனுடைய மனைவி அப்படின்னு ஒருத்தி பேசுறான்.
ஆ ஆ
இவள் அழகை பார்த்தால், இவள் நடைய பார்த்தால், இவள் ஒழுக்கத்தை பார்த்தால் ஒரு தெய்வலோகத்தை பெண் போல் தெரிகிறது.
பார்த்தார் பார்த்தார். ஆ ஆமா.
போயும் போயும் இன்னொருத்தி சொல்றா, போயும் போயும்
ஆ ஆ ஆ
ஒரு இறைக்குலத்தான் மகன், தேரோட்டி பிள்ளை, ஆச்சாரி வயிற்றிலே பிறந்தவன், தாய் பெயர் தெரியாத தருதலை பிள்ளை, அவனுக்கு போய் இவளை திருமணம் செய்து வைத்துக் கொள்கிறார்களே அப்படின்னு இன்னொரு ஒருத்தி பேசுறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ பேசுறா.
அவர்கள் பேச பேச என் காதிலே வந்து அந்த வார்த்தை விழுந்து விட்டது.
ஆ இருக்கட்டும்.
விழுகின்ற நேரத்தில் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன பண்ண? தூக்கு மாட்டி சாவலையா?
அங்கே அந்த தங்கை குடத்தை போட்டு விட்டு என்ன சென்றேன் தெரியுமா?
போட்டுட்டு
மூன்று குழந்தைகளும் அவரிடத்திலே விட்டுவிட்டு, அங்கு தேசத்திலே விட்டுவிட்டு, ஆறு மாதம் கர்ப்பிணியாக இருக்கின்ற நேரத்திலே
ஆ ஆ ஆ
நான் பாட்டுக்கு தனியாக வந்து விட்டேன்.
அப்புறம்
வந்து இன்று பார்த்தால் அரண்மனையில் இருக்கின்ற போது என்னமோ தெரியலடா, என்னமோ மயக்க சோகமா இருக்கிறது.
ஆ ஆ ஆ உனக்கு அதனால ஆ
ம் அதனால என் அறியாமல் இருக்கின்ற சுந்தரவல்லி இருக்கிறது, ராணி அம்மா அழைச்சாங்க அப்படின்னு அழைச்சிட்டு வாப்பா.
ஆ நான் கூட்டின்னு வந்துடுறேன். நான் போய் வர சுந்தரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம். ஏ சுந்தரம்.